தமிழ் நடிகை ஆண்ட்ரியா ஜெர்மையாவை தான் சொல்லணும். இப்படி தமிழே வராத ஒரு ஆங்கிலோ இந்திய குடும்பத்திலேருந்து வந்த ஒரு பெண் 2005 நடிகை அறிமுகம் வராங்க. பச்சைக்கிளி, முத்துச்சரம், விஸ்வரூபம், வடசென்னை இது போன்ற படங்களில் கதாநாயகியாக மாறுறாங்க. நடிகர் அது கூட பெரிய விஷயம் இல்லை. அவங்க பேசிக்கலி அவங்க சிங்கர். இந்த லேடி அவங்க ஒரு தர லோக்கலாக ஒரு பாட்டு பாடுறாங்க. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு இந்த புஷ்பாங்கிற படத்தில் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அதை அழகாக பாடக்கூடிய ஒரு பெண் இதே ஆங்கிலோ இந்திய சமூகத்திலேருந்து இன்றைக்கி வந்திருக்காங்கிறது தான் இந்த கலாச்சார மாற்றம் எந்த அளவுக்கு நமக்கு மாறி இருக்குது. அந்த anglo indian இனம் என்பது பொது நீரோட்டத்தில் எப்படி முழுமையாக கலந்துருக்குங்கிறது ஆண்ட்ரியாவுடைய பாடல் தான். அந்த பாடலுக்கு நடனமாடின பொண்ணும் ஆங்கிலோ இந்திய குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். அவங்க பேர் சமந்தா. அந்த சமந்தாவோட அம்மா வந்து anglo indian. சமந்தாவுடைய தாய் மாமன் வந்து நான் வேலை செய்கிற காலகட்டத்தில் சவுதி ஏர்லைன்ஸில் வேலை பார்த்துட்டு இருந்தார். இப்படி அவங்க இனம் வந்து அப்படியே மாறிட்டுருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் இதிலேருந்து, இது ஒரு வரலாற்றிலேருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பல இனக்குழுக்கள், பல மொழி பேசுகிறவர்கள் எல்லாம் இன்றைக்கி ஒன்றோட ஒன்று கலந்து கொண்டே வருது. இந்த எகெயின் the age of இன்டர்நெட்டுங்கிறத நான் அழுத்தி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இணைய காலத்தில் இன்றைக்கி இங்கிருந்து கலப்பு மணங்கள் அதிகமாக இருக்குது.